கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மக்கிட்ட ப்ராடக்ட் வாங்கின ஒரு கஸ்டமர் இன்றைக்கி காலையில் ஒரு 7 மணிக்கு தெரியாமல் ஒரு 50 ரூபா நம்ம அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்டுட்டாரு. கால் பண்ணி கேட்டிருப்பார் போல். அவருக்கு கொஞ்சம் திக்குறாரு, பேசுகிறதுலேயே கொஞ்சம் திக்குவாய் அவருக்கு. எனக்கு நல்லா அடையாளம் தெரியுது அவர் யாருன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி காலையில் ஃபோன் பண்ணி கொஞ்சம் பாவமாக கேட்டார், 50 ரூபா தெரியாமல் சென்ட் பண்ணிட்டேனே கொடுங்கண்ணேன்னு சொல்லிட்டு பேசியிருந்தார். அந்த ரெக்கார்டை கேளுங்க.
அண்ணா, உங்க அக்கௌண்ட்ல 50 ரூபா 50 ரூபா தெரியாம பண்ணிட்டுண்ணா. கொஞ்சம் கொஞ்சம் இந்த நம்பருக்கு பண்ணுங்களா?
யாருண்ணா, எங்க இருந்துண்ணா பேசுறீங்க?
நான் ரோட்டு ரோட்டு ரோட்டு
காட்டுப்புத்தூரா?
ரோட்டு புதூர்.
ரோட்டுப்புத்தூர். சரிண்ணா சரி, எந்த நம்பர்ல இருந்துண்ணா வந்திருக்கு பணம்?
50 ரூபா 50 ரூபா தெரியாம பண்ணிட்டேன்.
சரி சரிண்ணா, வாங்கிக்கலாண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
இந்த போட்டு வரேன். ராஜா பெரியண்ணன்.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
இந்த போட்டு வரேன்.
நன்றி நன்றி.
நம்மளுக்கு எந்த ஊருண்ணா?
ரோட்டு புதூர் ரோட்டு புதூர்.
ரோட்டு புத்தூர்னா எங்கண்ணா?
சேந்தமங்கலம் நாமக்கல்.
ஓ, சேந்தமங்கலம் பக்கத்துலங்களா? சரி சரி
சேந்தமங்கலம். சேந்தமங்கலம் சுனாகிமுட்டி பெரும்புட்டி.
சரி சரி. நம்ம கிட்ட ஏற்கனவே நீங்க ஏதோ ஜாமான் வாங்கி ஒரு 50 ரூபா அனுப்பி விட்டுருப்பீங்க போலயே.
என்ன என்ன வாங்கினே?
தலகாணி ஏதாச்சும் வாங்கியிருந்திருப்பீங்க. உங்க 50 ரூபா இப்போ நான் சென்ட் பண்ணிட்டேனா?
ஆ ஆ இந்த காலனியில் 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 ஆட்டோ ஆட்டோவில் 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 வந்தீங்களா?
ஆ ஆ ஆ சரி சரிண்ணா. இந்தா இப்போ உங்க நீங்க மாற்றி சென்ட் பண்ண 50 ரூபா சென்ட் பண்ணிட்டேண்ணா.
ஆ.
சரிண்ணா சரிண்ணா, ஓகேண்ணா. பார்த்து பார்த்து சூதானமாக அனுப்புங்க. பணம் அனுப்பும்போது நம்பரை செக் பண்ணிட்டு அனுப்புங்க.
நன்றி நன்றி நன்றிங்கண்ணா.
நான் பரவாயில்லண்ணா, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
இந்த மாதிரி நம்மளுக்கு தெரியாமல் அனுப்பிவிட்ட பணம் அவரோட பணம் நம்மளுக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம தான் கரெக்டாக நேர்மையாக இருக்கணும்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டுறோம். ஆனால் இதே மாதிரி ஏப்ரல் 22 அன்னைக்கு என்கிட்ட ஒரு நல்லா நீட்டாக இருந்தாங்க ஒரு மேடம். அவங்க 300 ரூபா வாங்கிட்டு பேமெண்ட்டுக்கு பதிலாக ரெக்வெஸ்ட் அனுப்பிவிட்டு போயிட்டாங்க ஜிபேயில். திருப்பி அனுப்புவாங்கன்னு சொல்லிட்டு நம்பிக்கையாக நான் எத்தனையோ டைம் அவங்களுக்கு மெசேஜ் பண்ணேன். ஆனால் அவங்க ஃபினான்ஸ் பேங்க்கில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. நேம் கூட இருக்குது, ஸ்ரீ விநாயகா ஃபினான்ஸ் பேங்க். அதில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நான் கூட ஜிபேவில் செக் பண்ணல அமௌண்ட்டு. அதான் மிகப்பெரிய தப்பே எனக்கு. அவங்க வந்து பே பண்ணுறதுக்கு பதிலாக ரெக்வஸ்ட்டை கொடுத்துட்டு போயிட்டாங்க. 300 ரூவா எனக்கு தான் லாஸ். திருப்பி நான் அவங்க தருவாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளவோ மெசேஜ் பண்ணேன். ஆனால் அவங்க ஏமாற்றணுங்கிற எண்ணத்தினால அவங்க பண்ணிட்டு போனதுனால திருப்பி அவங்க அமௌண்ட் சென்ட் பண்ணவே இல்லை. இவங்க இப்போ ஸ்ரீ விநாயகா ஃபினான்ஸ் எங்கே இருக்குன்னு தெரியல. அவங்கள கான்டாக்ட்டும் பண்ண முடியல. அவங்க நம்பர் ஏன்னா ஜிபேயில் வந்து காட்டல. ஸோ உங்களுக்கான இவங்க ஏதாச்சும் தெரிஞ்சிருந்தாங்கன்னா, இவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, இல்லை இந்த ஃபினான்ஸ் தெரிஞ்சதாக இருந்தாலும் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இனிமேல் இந்த மாதிரி யாரையும் இவங்க ஏமாத்திடக்கூடாதுல்ல, அதனால்.